Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களை தேடி வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை, நாவல்களை நீங்கள் படிக்கலாம். ஓகேவா? அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் சேனல் வந்து நல்ல க்ரோத்துக்கு வரும். நிறைய கதைகள் வந்து நம்ம சேனல் மூலமாக போட முடியும். நீங்கள் அதை படிக்க முடியும், கேட்க முடியும். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயா அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ரொம்ப ரொம்ப ஒரு எமோஷ்னல் ஸ்டோரி. ஒவ்வொரு இதை கேட்கக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய ரசிகர்களுடைய மனசு அப்படியே நெகிழ செய்யக்கூடிய ஒரு கதைன்னு சொல்லலாம். ஓகேவா? சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயா சிறுகதை. சரியாக இரண்டு மணி இருக்கும். சரியான வெயில். சமையல் கட்டு வாசல் படியில் தலை வைத்து படுத்திருந்த வடிவாம்பாளுக்கு அடிக்கழுத்தில் கசகசத்தது. பக்கத்தில் வைத்திருந்த பனையோலை விசிறியை எடுத்து இரண்டு தரம் விசிறிக்கொண்டாள். கை வலித்தது. விசிறியை கீழே வைத்துவிட்டு தலைப்பால் கழுத்தை துடைத்துக் கொண்டாள். தூக்கம் வரவில்லை. எழுந்து உட்கார்ந்தாள். தலை ஒரு தரம் வட்டமடித்து விட்டு நின்ற மாதிரி தோன்றியது அவளுக்கு. வர வர இந்த பிரஷரின் அட்டகாசம் அதிகமாய்த்தான் போய்விட்டது. திடுதிப்பென்று நெஞ்சு கூட்டுக்குள் பெரிதாய் பறவை ஒன்று புகுந்து கொண்டு இறக்கைகளை அடித்துக்கொண்டு பறக்கிற மாதிரி இடது பக்கமாய் பரபரவென்று இறைகிறது. சட்டென்று குனிந்தால் நிமிர்ந்தால் தலையை சுற்றுகிறது. வடிவாம்பாள் மெதுவாக எழுந்து சமையல் கட்டுக்கு போனாள். ஃபில்டரில் ஒரு டீஸ்பூன் காஃபி தூளை போட்டு அமுக்கி அரை லோட்டா வெந்நீர் கொதிக்க வைத்து சுழற்றி ஊற்றினாள். டிகாஷன் இறங்கும் வரை காத்தாட உட்காரலாம் என்று பின்கட்டுக்கு வந்து துளசி மாடத்துக்கு அருகில் காலை நீட்டி அமர்ந்தாள். காற்று லேசாக முணுமுணுவென்றது. வெள்ளை வெயில் கண்களை கூச வைத்தது. காகம் ஒன்று வெக்கை தாங்காமல் தவித்து பறந்து கிணற்றடியில் தேங்கியிருந்த ஜலத்தில் இரண்டு வாய் குடித்தது. அப்புறம் கொய்யா மரக்கிளை நிழலில் அமர்ந்து வாயை திறந்து வைத்துக் கொண்டு தலையை சாய்த்து காக்காய் பார்வை பார்த்தது. கொய்யா மரம் நிறைய பிஞ்சு எடுத்திருப்பதை வடிவாம்பாள் இங்கிருந்து காண முடிந்தது.
இந்த மரத்துக்கு இப்போது என்ன வயது இருக்கும்? இருபது இருபத்தைந்து வயது இருக்காது? இருக்கும், தாராளமாய் இருக்கும். மோகன் குழந்தையாய் இருக்கும்போது யாரோ சிநேகிதர் தந்தார் என்று மோகனின் அப்பா வாங்கி வந்து நட்டார். அப்புறம் மோகனுக்கு பத்து வயசு ஆவதற்குள் இது திமு திமுவென்று வளர்ந்து கிளைகளை பரப்பிக்கொண்டு கூடை கூடையாய் காய்க்க கூட துவங்கிவிட்டது. இது அத்தனை பெரிய ராசி என்று சொல்ல முடியாது. அடியில் பருத்து நுனியில் சிறுத்து எலுமிச்சை சைஸ் தான் இருக்கும். ஆனால் உள்ளே பிளந்தால் சிவப்பாய் கொட்டைகள் அதிகமில்லாமல் சதைப்பத்தாய் இருக்கும். வாயில் போட்டால் சர்க்கரையாய் கரையும். மோகன் குழந்தையாய் இருக்கையில் இந்த மரத்திலேயே தான் குடியிருப்பான். பள்ளி விடுமுறை நாட்கள் என்றால் நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு என்னமாய் வதம் பண்ணுவார்கள். இப்போது அந்த மோகனுக்கு கல்யாணமாகி ஆறு மாசத்தில் பிள்ளை கூட பிறந்து விட்டான். பிள்ளையை தொடர்ந்து புருஷனின் நினைப்பு மனதுள் எட்டி பார்க்க கண்களில் நீர் துருத்தி கொண்டு எழுந்தது. ராஜா கணக்காய் இருந்த மனிதர் நிமிஷத்தில் போய் சேர்ந்து விட்டார். நான் இருக்கிறேன் கல்லுக்குண்டாய், எதற்கும் உபயோகமில்லாமல். இந்த ஐப்பசி வந்தால் கணவர் போய் மூன்று வருஷங்கள் நிறைய போகின்றன என்ற எண்ணம் ஒருவித வேதனையை உண்டாக்க வடிவாம்பாள் தூணில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். கட்டின புருஷன் தவறிப்போய் ஒற்றை பிள்ளையும் கண்காணாமல் வடக்கில் இருக்க இப்படி அனாதையாய் தனியாய் இருப்பது வழக்கம் போல இப்பவும் ஏகத்துக்கு உறுத்த மூடின கண்களில் இருந்து மெல்லிசாய் நீர் கோடு போட்டுக்கொண்டு கன்னத்தில் இறங்கியது. வடிவாம்பாளுக்கு இப்போது ஐம்பத்தெட்டு நடக்கிறது. பன்னிரண்டு வயசில் பெரியவளாகுவதற்கு முன் புருஷனுக்கு கழுத்தை நீட்டிவிட்டு இந்த வீட்டுக்குள் நுழைந்தவள். நடேசன் இருந்த வரையில் அவள் வேறு உலகம் தெரியாத குழந்தையாய் இருந்தாள். வீடு, தோட்டம், சமையல், புருஷன், பிள்ளை இவைதான் அவளுக்கு தெரிந்தவை. நடேசனுக்கு அந்த கிராமத்தில் பத்து ஏக்கரா நிலம் உண்டு. வஞ்சனை இல்லாமல் விளைச்சல் இருக்கும். பத்தாயம் நிறைந்து விளைநெல் எடுத்து வைத்து காசுக்கு போடுவதைக் கொண்டு மனைவிக்கு நாலு புடவை எடுப்பார். கைக்கு வளையல் செய்து போடுவார். வருஷாந்திர சாமான்கள் வாங்கி அடுக்குவார். எதிர்காலத்துக்கு இருக்கட்டும் என்று பேங்கில் கூட கொஞ்சம் போட்டு வைப்பார். பிறந்ததும் ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணு என்று மோகன் ஒருத்தன் என்பதால் எதற்கும் பஞ்சம் இருந்ததில்லை. கணவரைப் போல பரம்பரை விவசாயத்தை மேற்கொண்டு பிள்ளையும் ஊரோடு இருப்பான் என்று அசட்டுத்தனமாய் வடிவாம்பாள் நம்பி இருந்தது நடக்காமல் அவன் மேலே மேலே படித்தான். இன்ஜினியர் ஆனான். இந்த கிராமம் இந்த பக்கம் எதுவுமே பிடிக்கல என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டு பம்பாயில் ஒரு வேலை தேடிக்கொண்டு அவன் போனது ஐந்து வருஷங்களுக்கு முன் நடந்த கதை.
போறான் போ, விருப்பமில்லாதவனா வலுக்கட்டாயமா எப்படி நிறுத்தி வைக்கிறது என்று வெளியில் நடேசன் சொல்லிக் கொண்டாலும் உள்ளுக்குள் அவருக்கு குறை இருந்தது. வடிவாம்பாளுக்கு அது தெரியும். சரி, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். இனி காலகாலத்தில் பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்தில் சம்பந்தம் செய்து பேரப்பிள்ளைகளை கொஞ்சி மகிழ வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டு அப்பாவும் அம்மாவும் மாறி மாறி பெண்களை பற்றின விவரங்களோடு கடிதாசி போட்டதற்கு மோகன் கிணற்றில் போட்ட கல்லாக இருந்தான். ஒரு சமயம் லீவில் ஊருக்கு வந்தவனை இருவரும் மடக்கி, பேசாம இருந்தா என்ன அர்த்தம், எங்க ஆசை புரியுதா இல்லையா என்று கேட்க உண்மை வெளியானது. அங்கேயே ஒருத்தியை பார்த்து வைத்திருக்கிறானாம். பேர் உஷாவாம், படித்தவளாம், வேலை பார்ப்பவளாம், அழகானவளாம், முக்கியமாய் நாகரிகம் தெரிந்தவளாம். ஜாதி விட்டு ஜாதியில் மணப்பது கூடாது என்று அப்பா அம்மா தடுத்தாலும் மனசை மாற்றிக்கொள்ள தயாரில்லையாம். நடேசனும் வடிவாம்பாளும் ஆடி போனார்கள். இரண்டு நாட்களுக்கு சாம தான பேத தண்ட முறைகளை கிட்டத்தட்ட உபயோகித்து பார்த்தும் அவன் பிடிவாதமாக இருக்க இனி என்ன செய்வது என்று புரியாமல் இவர்கள் உடைந்து போனார்கள். பிள்ளை அடம் பிடித்ததின் ஆழம் புரிந்ததும் கண்ணால் ஜலம் விட்டு கொண்டு இரண்டு நாள் ராத்திரியின் தனிமையில் புருஷனின் காலை பிடித்தபடி வடிவாம்பாள் கெஞ்சினாள். விட்டு கொடுத்துருங்க, மீறிக்கொண்டு அவன் போயிட்டா உறவும் பாசமும் கசந்து போயிடுங்க என்று விசும்பினாள். நடேசன் அவள் காட்டிய காரணத்தை ஏற்றுக்கொண்டார். காலையில் எழுந்ததும் எங்கோ பார்த்து கொண்டு பிள்ளையிடம் உன் இஷ்டம் போல செய் என்று கூறிவிட்டார். கல்யாணம் பம்பாயில்தான். இவர்கள் யாருடைய திருமணத்திற்கோ போகிறவர்கள் மாதிரி முதல் நாள் போய் மறுநாள் திரும்பி வந்து விட்டதை ஊர்பூராவும் மூளை மூளையாய் முடிச்சு முடிச்சாய் நின்று வம்பு பேசியது. என் மகனா இருந்தா காலை வெட்டி வெண்ணி அடுப்புல வச்சிருப்பேன் என்றார்கள் சிலர். என் பிள்ளையா இருந்தா போடா நாயன்னு விரட்டி இருப்பேன் என்றார்கள் வேறு சிலர். என்ன வடிவு, எதுக்கு அவன் போக்குல போனீங்க? குளம் கோத்திரம்னு எதையும் பார்க்காம எப்படி சரின்னு சொல்ல துணிஞ்சீங்க என்றார்கள் பலர். எதற்கும் இவர்கள் வாயை திறக்கவில்லை. மௌனம் சாதித்தார்கள். அப்புறம் தனிமையில் கண்ணீர் விட்டார்கள். இப்படி ஊமையாய் புழங்கினதுதான் நடேசனுக்கு யமனாய் முடிந்திருக்க வேண்டும். நாலு மாசம் எண்ணி நாலே மாதம் தலைவலி என்று படுத்தவர் உடனே மார்வலி என்றார். இரண்டு தரம் கஷாயம் போட்டு வடிவாம்பாள் தருவதற்குள் பிராணன் போய்விட்டது. அப்புறம் அப்புறம் என்ன, மோகனுக்கு தந்தி போக மறுநாள் மனைவியுடன் வந்து இறங்கினான். ஒரு தீர்மானத்துடன் வந்திருந்தது போல காரியங்களை செய்து கொண்டே எட்டு ஏக்கராவை விலக்கி பேசினான். அம்மா வேதனையுடன், எதுக்கு மோகன், இப்ப என்ன அவசரம் என்று முனகினதை காதில் வாங்காமல் கொட்டிலே அடைத்துக் கொண்டு நின்ற உழவு கறவை மாடுகளையும் விற்றான்.
ஊர் பெரியவர்களிடம், நான் இருக்கிறது பம்பாயில, இனி நினைச்சு நினைச்சு வர முடியாது, அதனால பொறுப்புகளை எல்லாம் குறைச்சிட்டு அம்மாவையும் என்னோட அழைச்சிக்கிட்டு போயிட வேண்டியதுதானே என்று சொல்லிவிட்டு பெற்றவளுடன் பம்பாய்க்கு கிளம்பி போனான். ஓவென்று கொல்லையும் வாசலும் தோட்டமும் உபகார ஜனங்களுமாய் இருந்து விட்டவளால் பம்பாயை ஜீரணிக்க முடியாது போனதை விட நாட்டுப்புற வடிவாம்பாளை வீட்டோடு வைத்துக் கொள்ள நாகரிக உஷாவும் மோகனும் அதிகமாய் சிரமப்பட்டு போனார்கள் என்பதுதான் நிஜம். தரையில் உட்கார்ந்து சாப்பிடுவது, உரக்க ஏப்பம் விடுவது, யார் வந்தாலும் வாங்க என்று சொல்லி தானும் பேச வந்து விடுவது என்ற வடிவாம்பாளின் கிராமிய பழக்கங்கள் எல்லாம் பட்டினத்துக்காரர்களுக்கு எரிச்சலை மூட்ட வந்து இரண்டு மாதங்கள் ஆவதற்குள் மொணமொணவென்று தலை தூக்கிய கசப்பு எரிச்சல் ஆறு மாசங்கள் முடிவதற்குள் சுத்தமாய் தலைவிரித்து ஆட ஆரம்பித்தது. வேலைக்கு போய்விட்டு திரும்பும் புருஷனும் மனைவியும் அக்கடா என்று தனியாய் உட்கார்ந்து பேச முடியவில்லை. என்னப்பா விஷயம் என்று வந்து விடுகிறார் அம்மா. நைட் ஷோ, நண்பன் வீட்டில் பார்ட்டி என்று போக முடிவதில்லை. எனக்கு ராத்திரியில தனியா இருக்க பயமா இருக்குப்பா என்கிறார் அம்மா. சமைக்கிறேன் பேர்வழி என்று கிளாஸ் டைல்ஸ் போட்ட சமையல் கட்டை ஊழலாக்குகிறார். உறக்க நாசுக்கு இல்லாமல் பேசுகிறார். ச்சே, மொத்தத்தில் எதுவும் சரியாக இல்லாமல் போக ஏழாம் மாசம் அம்மாவை அழைத்து அக்கறையுடன் மோகன் பேசினான். இந்த ஊரு உங்களுக்கு ஒத்துக்கவே இல்லம்மா. வந்ததிலிருந்து தலைவலி கால்வலின்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த பாஷை புரியாம மனுஷங்க கிட்ட பழக முடியாம கஷ்டப்படுறீங்க. கோயில் குளம்னு நினைச்சா உங்களால போக முடியல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பழையபடி கிராமத்துக்கே போயிடுங்க. நாங்க அப்பப்ப வந்து பாத்துக்கிறோம். என்னம்மா? பிள்ளை எதை மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறான் என்பது புரிய எதுவும் பேசாமல் வடிவாம்பாள் புறப்பட்டு சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாள். ஏன் வந்துட்ட என்று பிடுங்கின ஊர் ஜனங்களிடம் அந்த ஊரு ஒத்துக்கல என்று சொல்லி சமாளித்தாள். இது நடந்து இரண்டு வருஷம் ஓடிவிட்டது. நடுவில் ஒரு தரம் இரண்டு நாட்களுக்கு மோகன் வந்து போனான். அப்புறம் பேரன் பிறந்து அவனுக்கு ஆறு மாசமும் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு நடை அவர்கள் இங்கு வந்து எட்டி பார்க்கவில்லை. ஒரு தரம் வரக்கூடாதா என்ன? பேராண்டியை கண்ணில் காட்டக்கூடாதா? சலிப்புடன் வடிவாம்பாள் எழுந்தாள். சமையல் கட்டுக்கு சென்று காஃபி கலந்து ருசி நாக்கில் இறங்காமல் குடித்தாள். மீண்டும் கொள்ளை தாழ்வாரத்துக்கு சென்று உட்கார்ந்து கொண்டாள். மோகன் மோகன் என்று சதா சர்வகாலம் மனசு பரவாய் பறந்தது. கடவுளுக்கே பொறுக்காத மாதிரி பெற்ற வயிறு குளிரும் வகையில் மறுநாள் மோகனிடமிருந்து ஒரு கடிதாசி வந்தது. உங்களை தனியாக அங்கு விட்டிருப்பது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. நாலாம் தேதி வருகிறேன். என்னோடு புறப்பட தயாராக இருங்கள். நாலே நாலு வரிதான். ஆனால் வடிவாம்பாளுக்கு பாலில் முங்கி குளித்த மாதிரி சந்தோஷமாக இருந்தது.
கடிதாசியை தூக்கி கொண்டு ஒவ்வொரு வீடாய் ஏறி இறங்கினாள். என்னோட மகனை பத்தி எவ்வளோ நாக்குல பல்லு போட்டு பேசினாலே, அம்மாளை வச்சுக்க துப்பில்ல விரட்டிட்டான்னு பேசினீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க என்று ஆள் ஆளாய் நிற்க வைத்து கேள்வி கேட்டாள். பிள்ளைக்காக அடுத்து வந்த நாட்களில் சாமான்களை மூட்டை கட்டினாள். பலகாரங்கள், பொடி, ஊறுகாய் வகையறாக்கள், இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, அப்பளம், வத்தல், இன்னும் இன்னும் பல பொருட்கள். மோகன் சொன்னபடி வந்தான். சொன்னபடி அம்மாவுடன் கிளம்பினான். வடிவாம்பாளுக்கு வாயெல்லாம் பல். பம்பாயில் சென்று இறங்கினார்கள். பேரன் மெலிந்து கருத்து சோனியாய் இருந்தான். வீடு கந்தரகோலமாய் இருந்தது. உஷாவின் அலுவலகத்தில் ரொம்ப கண்டிப்பாய் இருக்கிறார்களாம். பத்து நாள் கூட லீவு கொடுக்க மறுக்கிறார்களாம். பிள்ளை பெற்ற நாற்பத்தைந்தாவது நாளில் இருந்து இதே அவதிதானாம். அவர்கள் இருவரும் வேலைக்கு புறப்பட்டு போன பின் குழந்தையை குளிப்பாட்டி பால் புகட்டி தூளியில் போட்டு வடிவாம்பாள் தூங்க பண்ணினாள். துணிமணிகளை மடித்து அடுக்கினாள். வீட்டை சுத்தமாக பெருக்கி மெழுகினாள். எழுந்துவிட்ட குழந்தையை கவனித்துக் கொண்டே பிசுக்கு பிடித்து கிடந்த பாத்ரூம், சமையல் கட்டை சோடா உப்பு போட்டு அலம்பி சமைத்து சாப்பிட்டு மூன்று மணி அளவில் அப்பாடி என்று கூடத்து தரையில் உட்கார்ந்து காலை நீட்டிய போது வாசல் மணி அழைத்தது. எட்டி பார்த்தாள் அம்மா. எதிர் பிளாட் பெண்மணி. முன்பு வந்தபோது அவளை பார்த்திருக்கிறாள். வாங்க என்றபடி கதவை திறக்க அவர் உள்ளே வந்தார். நல்லா இருக்கீங்களா? இருக்கேன். நேத்து ராத்திரி வந்தீங்க போல இருக்கு. ரயில்ல வந்தது களைப்பா இருக்கும், தொந்தரவு பண்ண வேணாம்னு தான் காலையில வரல. பேசியவர் வீட்டை ஒரு பார்வை பார்த்தார். இப்பதான் வீடு வீடா இருக்கு. இனிமே உஷாவுக்கு கஷ்டமே இல்ல. நாலு மாசமா வகையா ஆள் யாரும் இல்லாம ரொம்ப திண்டாடிட்டாங்க போங்க. வீடு, சமையல், குழந்தை, ஆபீஸ் வேலைன்னு நாரி போயிட்டா. குழந்தைகளுக்கு தூக்க மருந்து பிராந்தி கொடுத்துட்டு வெளியில சுத்த போயிடுறதா இந்த ஊர் ஆயாக்களை பத்தி கதை கதையா கேள்விப்படுறதால அவங்கள நம்பி குழந்தைய விட முடியல. அவ அம்மாவும் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாங்களாம். பாவம் உஷா தவிச்சு போயிட்டா. எங்க மாமியார வரவழைச்சா என்னன்னு அவ யோசிச்சப்ப முதல் அதை செய்யுன்னு நான் தான் அடிச்சு சொன்னேன். வந்தவர் நீளமாய் பேச வடிவாம்பாளுக்குள் என்னவோ மழுக்கென்று முறிந்தது. அம்மாவை பிரிந்து இருப்பதும் அம்மா தனியாய் கஷ்டப்படுவதும் நிஜ காரணம் இல்லையா? இப்போது இவர்களுக்கு ஒரு ஆயா, நம்பிக்கையான ஆயா தேவைப்படுவதால் தான் என் ஞாபகம் வந்ததா? கண்களில் ஊறிய ஜலத்தை அவசரமாய் அடக்கி எச்சிலை கூட்டி விழுங்கி, உட்காருங்க, நின்னுகிட்டே பேசுறீங்களே என்றபோது வடிவாம்பாளின் குரல் ரொம்பவும் தழுதழுத்திருந்தது. சிவசங்கரி அவர்கள் எழுதிய சிறுகதை ஆயா முற்றும்.
இது வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த சிறுகதை எழுதியிருக்காங்க. ஆஹ் அநேகமாக நைன்டீன் செவன்டீஸ்ல எழுதியிருக்கணும். அப்பவே இது மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தின்படி அப்பவே அதை வந்து அந்த அந்த சூழ்நிலை இருந்திருக்கணும். அல்லது எதிர்காலத்துல இப்படியான ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறத அந்த ஒரு கருத்து அடிப்படையா வச்சு இந்த கதை எழுதியிருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலையில இது ரொம்ப ரொம்ப யதார்த்தம். குழந்தைய பார்த்துக்க முடியல, குழந்தைய தனியா விட்டுட்டு அல்லது வேலைக்கு ஒரு ஆளை வச்சு அவங்க கிட்ட விட்டுட்டு வேலைக்கு போக முடியாத பெண்கள். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல ஆண் பெண் ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கு. ஸோ அந்த மாதிரியான நேரத்துல வந்து அவங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வந்து அந்த பையனுடைய அம்மா தான். ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா பெண்ணோட அம்மா தப்பிச்சிடுறாங்க, அவங்கள அநேகமா தொந்தரவு பண்றது இல்ல. ஸோ பையனோட அம்மா தான் அதுல அதுல வந்து சிக்கிறாங்கன்னு சொல்றதை விட அவங்களுக்கு அந்த அக்கறை இருக்கிறதுனால த வழியவே வந்து கூட மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா இது மாட்டிக்கிறதாவோ சிக்கிக்கிறதாகவோ எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அந்த அம்மா இந்த கதையில வந்து நான் ஒரு நம்பிக்கையான ஆயாதானா, ஒரு பெத்த பாசம் பையனுக்கு இல்லையா, அல்லது வந்து அம்மா தனியா இருப்பாங்களே அதனாலதான் வந்து அவங்களை கூட்டிட்டு வந்த மாதிரி இல்லை போல இருக்கே அப்படிங்கறத ஃபீல் பண்றது நிஜமாக இருந்தாலும் இன்றைய சூழல்ல வந்து எதாக இருந்தாலும் நாம் ஒத்துக்குதான் வேணும். ஏன்னா நம்ம அம்மாங்கிற உரிமையில தான் தன்னுடைய குழந்தைய தன்னுடைய குடும்பத்தையும் கூட இருந்து பார்த்துக்கணும். அவங்கனால வந்து பல சிரமங்கள் நமக்கு வந்தாலும், ஏன்னா அவங்க கிராமத்துல இருந்தாங்கன்னா நகரத்து ஆஹ் போக்குகள் வந்து அவங்களுக்கு சரியா பிடிபடாதுன்னு கதையிலே சொல்லியிருக்காங்க. அது மாதிரியெல்லாம் இருந்தாலும் அப்பா அம்மா அப்படிங்கிறவங்க வந்து குழந்தைகளோட அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு கால கட்டாயம் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ உங்க கருத்து என்னங்கிறதையும் இந்த வீடியோனுடைய comment பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு கதையில சந்திக்கலாம்.